எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யுமன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். அடியேன் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விசுவாச வருடம், வைகாசி மாதம் 10ஆம் தேதி, 24/5/2025 சனிக்கிழமை, மகா பிரதோஷம். ஸோ இந்த மாசத்திலே நமக்கு வந்து 2 தடவை வந்து சனி பிரதோஷம் வருது. எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி மாலை 4:22 மணி வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் காலை 10:52 வரை, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய யோகம் ஆயுஷ்மான் யோகம். இன்றைய கரணம் தைத்துளை கரணம் மாலை 4:22 மணி வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் சிம்மராசி பூர நட்சத்திரம் காலை 10:52 வரை, பின்பு உத்தர நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சந்திர பகவான், ரிஷபராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வந்து ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்கள் தான் நம்ம சொல்லுவோம். இந்த எண்களை வந்து நீங்கள் மணிக்கட்டில் வந்து ரெகுலராக எழுதிட்டு வாங்க. தினைக்குமே அன்னன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு மிராக்கள் நடக்கும், முழு நம்பிக்கையோட செஞ்சா. ஓகேங்களா? நம்பிக்கையை தான் இதில் வந்து பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பிக்கைப்படி நீங்கள் எழுதிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் வெற்றி அடையும். இன்னும் உங்களுக்கு ஜாதக ரீதியாக ரெகுலர் இன்கம் வர்றதுக்கு வீடு வாங்க, நிலம் வாங்க, இந்த மாதிரி என்ன வேணுமோ உங்கள் ஜாதக ரீதியாக கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் அதுக்குண்டான எண்களை வந்து எழுதிக்கலாம் தினைக்கும். ஓகேங்களா?
இன்றைய ராசி பலன்கள் வந்து பார்ப்போம். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 96. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 83. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 75. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89, தவிர்க்க வேண்டிய எண் 86. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 15. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 02, தவிர்க்க வேண்டிய எண் 11. துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 27. விருச்சக ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26, தவிர்க்க வேண்டிய எண் 35. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 61. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 46. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 39. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 71. ஸோ இந்த பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண்ணை மட்டும் கையில் வந்து எழுதிட்டு வாங்க. தவிர்க்க வேண்டியதுன்னா சில பேர்த்துக்கு பைக் எண் ஸ்டார்டிங் அந்த நம்பர் கூட வரலாம், பஸ்ஸில் வர்றது, ஸோ கார் புக் பண்ணுறது, இந்த மாதிரி எதில் வந்தாலும் நீங்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது இன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் நாங்கள் வந்து ராசிக்கல் அணிஞ்சிருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து வெற்றியே கிடைக்கல, ஜோசியர் பொய்யா எங்களுக்கு கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற நெறிமுறை இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் எந்த கிரகத்துக்கு வந்து நீங்கள் வந்து ராசிக்கல் போடுறீங்களோ, மோதிரம் போடுறீங்களோ, இப்போ சூரியனுக்கு போகிறதா இருந்துச்சுன்னா அந்த மோதிரத்தை வந்து நீங்கள் சனிக்கிழமையே வாங்கி வச்சுருக்கணும். அந்த சனிக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் எந்த கிரகத்துக்கு நீங்கள் மோதிரம் செஞ்சு போடுறதா இருந்தாலும் சரி, அந்த கிழமையில தான் ஃபஸ்ட்டு வந்து போடணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேங்களா? இப்போ சூரிய பகவானுக்கு வந்து பண்ணுறீங்க மாணிக்கக்கல் அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து முத நாள் வந்து சுத்தமான பாலில் ஊற வைக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் அல்லது 12 ஹவர்ஸ் குறையாமல் ஈவினிங்லேருந்து கூட போட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா துளசி தீர்த்தத்தில் வைக்கணும், அல்லது பஞ்சகாவியம்ங்கிறதுல இதில் ஏதாவது ஒன்றில் வந்து அந்த கல்லை வந்து மூழ்க வச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலைல ஏஞ்சோடனே அது சுத்தமான நீரில் வந்து நல்லா தொடச்சிக்கணும். சுத்தமான நீரில் தொடச்ச பிறகு ஒரு தாம்பலத்தில் அந்த சூரியனுக்கு உண்டான வஸ்திரம் அந்த கலரில் வந்து எடுத்து வச்சிருக்கணும். அது மேலே இந்த மோதிரம் வச்சுக்கணும். கூடயே வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், பூ, வெத்தலை பாக்கு அதை எல்லாம் வச்சுட்டு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன அகல் சட்டியில் வந்து விளக்கேற்றணும். அந்த சூரியனுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் வந்து 108 தடவை சொல்லணும். ஓகேங்களா? அப்போதான் அது நல்லா பவர்ஃபுல்லாக அந்த மோதிரத்தில் வந்து அந்த பவர் வந்து ஏறும் சூரியனுக்கு உண்டான. இது மாதிரி எந்த கிரகத்தை செய்றீங்களோ அந்த கிரகத்தோட காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். அந்த தாம்பூலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரகத்தோட வஸ்திரம் வச்சிருக்கணும், அது மேலதான் இதை வைக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் வச்சு நீங்க வந்து செஞ்சு சூடம் காட்டி சாம்பிராணியெல்லாம் காட்டி பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் அந்த முடிஞ்சா அந்த ஓரையில எடுத்து போடலாம், இல்லைன்னா நார்மலா சாமி கும்பிட்டுட்டு கையில எடுத்து போடலாம். அப்பதான் வந்து வெற்றி அடையும். ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.